அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரத்தை அறிய வேண்டும் என்றால் சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை அறிய வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லி வருகிறார். தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாயத்திலே இருக்கக்கூடிய ஜீவன் என்பது பராபரம்தான், வேறல்ல. பராபரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய உன்னை நீ அறிந்து கொள் என்று சித்தர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். அந்த கருத்துக்களை இங்கே வள்ளல் பெருமகனார் தன்னுடைய அகவற்பா மூலமாக வெளிப்படுத்துகிறார். பிரமமே பிரம பெருநிலை மிசைவுறும், பரமமே பரமபதம் தரும் சிவமே. பிரம்மம் என்றால் என்ன? சகலத்தையும் சிருஷ்டித்தது என்று பொருளாகிறது. சகலத்தையும் சிருஷ்டித்தது எது? அது பிரம்மம். அந்த பிரம்மம் என்பது பராபரம். அந்த பராபரத்தை அறிய வேண்டும் என்றால் நீ பராபரமாக மாறியாக வேண்டும். ஒரு மீனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ மீனாக மாறி அதை பற்றியதான சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு கள்வனை பற்றியதான சிந்தனையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் காவலன் ஒரு கள்வனைப் போலவே சிந்திக்க வேண்டும். நீ எதை பற்றி சிந்திக்க நினைக்கிறாயோ அதை பற்றியதான முழு புரிதலையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ அதுவாகவே மாற வேண்டும் என்பதே பொதுவான வாழ்க்கை பாடம். அந்த வகையிலே நீ பிரம்மத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பிரம்மத்திற்குண்டான தகுதிகளை உனக்குள்ளே வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது மாத்திரமே உனக்கு பரமபதம் கிடைக்கும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். அவனோடு அவளாய் அதுவாய் அளவாய் நவமா நிலைமிசை நன்னிய சிவமே. அவன், அவள், அது, அது அல்லாதது என்று இந்த உலகிலே பராபரத்தை தனித்தனியாக பிரித்து பார்த்தால் நிச்சயமாக உங்களால் பராபரத்தை அறிந்து கொள்ள முடியாது. அவன் என்று சொன்னாலும் அவள் என்று சொன்னாலும் அது என்று சொன்னாலும் ஆண்பால் பெண்பால் மற்றும் அகிரிணை ஆகிய எல்லாவற்றை குறித்து பார்த்தாலுமே இவை எல்லாமே பராபரத்தின் படைப்பு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அலியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இது எல்லாமே இந்த உலகிலே பராபரத்தால் சிருஷ்டிக்கப்பட்டது. இன்றைய இப்பிறவியிலே ஆணாக பிறந்திருந்தவன் கடந்த பிறவியிலே பெண்ணாக பிறந்திருக்கக்கூடும். ஆணுக்கென்று ஒரு ஆன்மா, பெண்ணுக்கென்று ஒரு ஆன்மா, அலிகளுக்கென்று ஒரு ஆன்மா என்று இல்லை. ஆன்மா என்பது ஒன்றே ஒன்றுதான். அது பராபரத்தின் சரியான பிரதிபிம்பம் என்பதே பொருளாகிறது. இந்த உலகிலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சகலவிதமான சிருஷ்டிகளும் பராபரமே என்கிற புரிதல் எப்பொழுது நமக்கு ஏற்படுகிறதோ அப்பொழுது மாத்திரமே நம்மால் பராபரத்தை புரிந்து கொள்ள முடியும்.
எம் பொருளாகி எமக்கு அருள் புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே. எனக்கு அருள் புரியக்கூடிய ஆற்றல் எங்கே இருக்கிறது? அது எனக்குள்ளேதான் இருக்கிறது. பராபரம் வெளியே இருக்கிறது என்று தேடிக்கொண்டிருந்தால் நான் ஏமாந்துதான் போவேன். கஸ்தூரி மான் என்கிற ஒரு மான் இருக்கிறது. அந்த மான் ஒரு சுகந்த மணத்தை நுகர்கிறது. இந்த மணம் எங்கிருந்து வருகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஓடி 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 இறுதியிலே இறந்தும் போகிறது. காரணம், அந்த சுகந்த மணம் அந்த கஸ்தூரி மானுக்குள்ளே இருந்துதான் வெளியே வந்தது என்பதை அந்த மானால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதுபோல மனிதர்களை பொறுத்தவரையிலும் நமக்கு ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு காரணமான ஒன்று நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவே என்பது புரியாமல் போகிறது. இது புரியாத காரணத்தால் புறத்திலே சென்று தேடி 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 கஸ்தூரி மானைப் போல மாண்டு போகக்கூடிய நிலையை மனிதர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற எல்லா ஜீவராசிகளிலும் தெளிவாக சிந்தித்து தன்னை உணர்ந்து தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஆற்றலும் பக்குவமும் மனித இனத்திற்கு மாத்திரமே இருக்கிறது. எனவே மனிதர்கள் தம்முடைய சொந்த முயற்சியின் காரணமாக பராபரத்தை அறிந்துவிட முடியும். இந்த உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் பராபரம் என்பது புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றுதான் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே அறிவிக்கிறார். ஒரு நிலை இதுவே உயர்நிலை எனும் ஒரு திருநிலை மேவிய சிவமே சிவமே. ஒரு நிலையை நோக்கி நாம் நகருகிறோம். அந்த நிலை எது? அது திருநிலை. திரு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? திரு என்பது உயர்ந்த நிலையை குறிக்கிறது. அந்த உயர்ந்த நிலை எது? பராபரமாக உயர்வது. பராபரமாக உயர வேண்டும் என்றால் அதற்கு சரியாக செய்யக்கூடிய யோக பயிற்சி உதவியாக இருக்கிறது. நல்ல சத்குருமார்கள் மூலமாக யோக சாதன பயிற்சியை கற்றுக்கொண்டு விட்ட ஒருவன் யோக பயிற்சியில் ஈடுபட்டு தன்னை உயர்த்தி கொள்ள முயற்சி செய்கிறான். ஆன போதிலும் கூட பல வேளைகளிலே அவனுக்கு தோல்வியே மிச்சமாக இருக்கிறது. காரணம் யாதென்றால், தன்னைப் போலவே சகல ஜீவராசிகளும் பராபரத்தின் தோற்றங்கள் தான் என்பதை புறக்கணித்துவிட்ட காரணத்தாலேயே அவனால் உண்மையை புரிந்து கொள்ள முடியாது போகிறது. யோக பயிற்சி செய்வது என்பது பெரிதல்ல, சகல உயிர்களும் பராபரமே என்கிற புரிதல் ஏற்பட வேண்டும். அப்பொழுது சமநோக்கு பாவனை என்பது ஒரு யோக சாதகனுக்கு ஏற்பட்டுவிடும். எப்பொழுது ஒரு யோகி சமநோக்கு பாவனையை கொண்டு வந்து சகல உயிர்களும் சமம் என்று கருதுகிறானோ அப்பொழுது மாத்திரமே குருவால் உபதேசிக்கப்பட்ட உயர்ந்த ஞானமும் கூட அவனுக்கு உதவியாக இருக்கும் என்பதே இதன் பொருளாகிறது. மெய் வைத்து அழியா வெறுவெளி நடுவுறு தெய்வப்பதியாம் சிவமே சிவமே. இந்த உடலை கொண்டுதான் நாம் ஞானத்தை அடைந்தாக வேண்டும். எனவே இந்த உடலை பேணி பாதுகாக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த உடலுக்கு மெய் என்றும் பொய் என்றும் பெயர் கொடுக்கிறார்கள். இந்த உடல் என்பது புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்திற்காகவே என்று கருதினால் இந்த உடல் பொய் உடல் என்றாகிறது.
இல்லை இல்லை, இந்த உடலை கொண்டு யோக சாதன பயிற்சியின் மூலமாக சிரசாம ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஜீவனை புரிந்து கொள்வேன், அதற்கு இது நல்ல கருவியாக இருக்கிறது என்று கருவினால் இந்த உடலுக்கு மெய் என்று பொருளாகிறது. தெய்வப்பதி என்பது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய வெட்டவெளியாகிய ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஜீவனுடைய இடமாக இருக்கிறது. அந்த ஜீவனை சென்றடைவதற்கு இந்த உடல் அவசியமாகிறது. எனவேதான் இந்த உடலை காப்பாற்ற வேண்டியது அவசியம் என்று சித்தர் பெருமக்கள் அறிவித்தார்கள். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூலநாயனார் பாடியதும் இந்த கருத்தை வலியுறுத்தும் விதமாகவே இந்த உடலை கொண்டுதான் நாம் ஞானத்தை பெற வேண்டும் என்கிற காரணத்தால் இந்த உடலை பாதுகாக்க வேண்டியது அவசியமாகிறது. புரை தவிர்த்து எனக்கே பொன்முடி சூட்டி சிரமுற நாட்டிய சிவமே சிவமே. புரை என்று இங்கே சொல்லுவது எதை? இந்த உடல் சார்ந்து மனம் சார்ந்து ஏற்படக்கூடிய பற்பல விதமான துன்பங்கள். இந்த துன்பங்களை புரை என்று வள்ளல் பெருமகனார் சுட்டுகிறார். எனக்கு மனத்தகத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான மயக்கங்களை குழப்பங்களை எல்லாம் தீர்த்து என்னை சரியான பாதையிலே நடத்தி எனக்கு பொன்முடியை சூட்டி என்னை உயர்ந்த ஞானி என்கிற நிலையிலே நிறுத்திய பராபரம் எனக்கு மிகப்பெரிய உதவியை செய்திருக்கிறது. இதை சாதித்துக் கொள்வதற்கு என்னை உணரக்கூடிய பக்குவத்தை எனக்கு பராபரம்தான் தந்தது என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே உறுதிபட அறிவிக்கிறார். கல்வியும் சாகா கல்வியும் அழியாச் செல்வமும் அளித்த சிவமே சிவமே. பராபரம் எனக்கு கற்றுக் கொடுத்த கல்வி என்பது மிக மிக சொற்பமானதல்ல, அது மிக மிக உயர்ந்த கல்வி. அந்த கல்வி என்பது சாகா கல்வி, அழியாத கல்வி. இந்த உடலையும் இந்த உடலை சுமந்திருக்கக்கூடிய ஆன்மாவையும் அழியாமல் பாதுகாக்கக்கூடிய கல்வியை எனக்கு பராபரம் நல்கியது. அப்படிப்பட்ட இரக்கத்தோடு எனக்கு இந்த ஞான கல்வியை கொடுத்த பராபரம் உங்களுக்கும் அதை கொடுக்கும். இதை நீங்கள் நம்புங்கள். பராபரத்தை நம்பி பராபரத்தை சிந்தித்திருந்தால் நிச்சயம் பராபரத்தின் உதவி கிடைக்கும் என்பதையே இப்பாடல் வாயிலாக அருட்பிரகாச வள்ளலார் நமக்கு அறிவிக்கிறார். அருள் அமுது எனக்கே அளித்து அருள் நெறி வாய்த்து தெருளுற வளர்க்கும் சிவமே சிவமே. பொதுவாக மனிதர்களுக்கு எல்லாவற்றை கொண்டும் பயம் ஏற்படுகிறது. அந்த பயம் என்பது தெருள் என்கிற வார்த்தையால் வள்ளல் பெருமகனாரால் சுட்டிக்காட்டப்படுகிறது. தெருள் என்பது நீங்கினால் மட்டுமே அருள் என்பது வாய்க்கும். அதாவது இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய அச்சம், பயம், இந்த பயம் நீங்குமிடத்தே நம்மால் பராபரத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை எனக்கு அமுதமாக கொடுத்து என்னை பராபரம் காப்பாற்றியது. அருள் நெறியை எனக்கு புரியப்படுத்தியது. அப்படிப்பட்ட அருள் நெறியை எனக்கு புரியப்படுத்திய பராபரத்திற்கு ஒரு பெயரை மற்றவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பெயர் சிவம் என்பது. அந்த சிவமும் பராபரமும் வேறல்ல என்பதை நான் புரிந்து கொண்டு விட்டேன் என்று வள்ளல் பெருமகனார் உறுதிபடச் சொல்லுகிறார்.
சத்து எல்லாம் ஆகியும் தான் ஒரு தானாம் சித்தலாம் வல்லதோர் திரு அருட்சிவமே. முதலிலே பராபரம் என்று சொல்லி வந்தவர் இப்போது சிவம் என்று சொல்லுகிறார். சிவமும் பரமும் வேறு வேறல்ல, எல்லாம் ஒன்றுதான். சத்து என்று அழைக்கப்படுவது இந்த உடல் வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றல் என்றாகிறது. சத்து என்பதை ஆற்றல் என்று மாற்றி புரிந்து கொள்ளுங்கள். ஆற்றல்கள் எல்லாமே எனக்குள்ளேதான் இருந்தன, எனக்குள்ளே இருந்துதான் வெளிப்பட்டு வந்தன. இந்த ஆற்றல்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட பெயர் என்பது சித்து என்பது. எப்படிப்பட்ட சித்துக்களை உருவாக்கி கொள்ள முடியும்? இந்த பிரபஞ்சத்தை பராபரத்தை போலவே படைக்கவும் அழிக்கவும் காக்கவும் முடியக்கூடிய ஆற்றல்களை பெற முடியும். அப்படிப்பட்ட ஆற்றலை பெறுவது என்பது சத்து சித்து இந்த இரண்டையும் அடையக்கூடிய பக்குவத்தை பெற்றுவிட்டால் அப்போது ஆனந்தம். அதுவே சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம் என்று ஆகிறது. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. கருணை என்பது எங்கே இருக்கிறது? அது நமக்குள்ளே தான் இருக்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது? உண்மையிலேயே எல்லோரிடத்திலும் இந்த கருணையை காட்ட முடியுமா என்றால் அங்கேதான் குழப்பம் என்பது ஏற்படுகிறது. மனம் எந்த ஒன்றை விரும்புகிறதோ அந்த ஒன்றின் மீது ஈடுபாட்டை காட்டுகிறது. மனம் விரும்பாத ஒன்றின் மீது வெறுப்பை காட்டுகிறது. ஒரு தாய் தன் குழந்தையை உள்ளன்போடு எடுத்து அரவணைத்துக் கொள்கிறாள். அப்பொழுது அவளுக்கு தன் குழந்தையின் மீது கருணை என்பது ஏற்படுகிறது. அதே வேளையிலே தன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய மற்ற ஜீவராசிகள் அருவருக்கத்தக்கவையாக இருந்தால் அவற்றின் மீது வெறுப்பு என்பது ஏற்படுகிறது. அந்த உயிரிடத்திலே கருணை என்பது ஏற்படுவதில்லை. இதற்கு காரணம் புரிதல் மாத்திரமே. தன் குழந்தை உயர்வானது, மற்ற குழந்தைகள் தாழ்வானவை என்கிற எண்ணத்தை அவள் கொண்டிருக்கிற காரணத்தால் உண்மையான கருணை என்பது அவரிடத்தே இல்லை. இங்கே கருணை என்பது எங்கிருந்து வருகிறது? மனத்திலிருந்தே வருகிறது. எனவே மனம் என்பது ஜீவன் என்பதாக புரிந்து கொண்டு விட்டால் அங்கே உண்மையான கருணை என்பது வந்து சேரும். இந்த உண்மை தத்துவத்தை பராபரம் எனக்கு புரியப்படுத்தியது என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் அறிவிக்கிறார். யாரே எண்ணினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. என்னை விட இரக்கம் கொண்டவர்களாக எவர் மாறுகிறார்களோ அவர்களுக்கு நான் தென்படுவேன் என்று பராபரம் அறிவிக்கிறது. பராபரம் இரக்கத்தின் பேரிலே இந்த உடலை கொடுத்து, இந்த உடலை கொண்டு உன்னை உயர்த்தி என்னை வந்து சேர் என்று ஒரு விளையாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. பராபரம் எப்படி தன்னை கொண்டு சகல உயிர்களையும் சிருஷ்டித்துக் கொடுத்ததோ அதுபோல யோகசாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடிய ஒருவன் தன்னுடைய மனத்தின் தரத்தை கொண்டு தன்னை உயர்த்தி கொண்டு தன்னைப் போலவே வாழ்ந்திருக்கக்கூடிய சகல உயிர்களையும் உயர்த்தக்கூடிய பக்குவத்தை பெறுகிறான். அப்படிப்பட்ட பக்குவத்தை பெறக்கூடிய ஒரு யோக சாதகன் மாத்திரமே பரத்தை உணர்ந்தவனாகிறான்.
பொய்நெறி அனைத்தினும் புகுத்தாது எனை அருட் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே. இந்த உலகிலே நெறி என்று சொன்னால் அதற்கு மாறுபட்ட விடயங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. மெய்நெறி, பொய்நெறி என்ற இரண்டு நெறிகள் இருக்கின்றன. நெறி என்பது அறம், செய்ய வேண்டிய செயல், இதுதான் நிலையான ஒன்று என்பதை அறிவிக்கக்கூடியது. அந்த ஒன்றிலும் கலப்படம் என்பது வந்துவிடுகிறது. இன்றைய உலகிலே திரும்புகிற திசைகளிலே எல்லாம் கலப்படம் மலிந்து காணப்படுகிறது. எல்லாவற்றிலும் கலப்படம். உதாரணத்திற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய நல்ல ஆற்றல் தரக்கூடிய மிளகு என்கிற தானியத்தை எடுத்துக்கொண்டால் அந்த மிளகோடு பப்பாளி மரத்தின் விதைகளை கலந்து மிளகைப் போலவே ஏமாற்றி விற்கக்கூடிய காரியம் நடக்கிறது. அங்கே கலப்படம் இருக்கிறது. அரிசிக்குள்ளே கல்லை கலக்கிறார்கள். இப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் கலப்படம், கலப்படம், கலப்படம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல ஞானத்தை பற்றி சொல்லக்கூடிய ஞானிகளின் கருத்துக்களுக்குள்ளும் கூட கலப்படங்கள் கலக்கப்பட்டு விட்டன. அப்படி கலக்கப்பட்டுவிட்ட அந்த விடயங்களை நம்முடைய மனத்தின் தரத்தால் சரி தவறு என்பதை புரிந்து பதம் பிரித்து பார்த்து பொருள் கொள்ள வேண்டும். எனவே பொய்நெறி மலிந்து கிடக்கக்கூடிய இந்த உலகிலே சரியான பாதையை எனக்கு புரியப்படுத்தி தவறான ஒன்று என் சிரத்திற்குள்ளே என் சிந்தனைக்குள்ளே நுழைந்து விடாதபடியாக என்னை செந்நெறியிலே நேர்மையான வழியிலே வழிநடத்திய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நான் வணங்குகிறேன் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே சொல்லுகிறார். கொல்லா நெறியே குரு அருள் நெறி என பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவமே. கொல்லாமை என்பதுதான் முதன் முதலாக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு உயர்ந்த எண்ணமாக இருக்கிறது. கொல்லா நெறி, கொல்லா நெறி என்பது எது? எந்த உயிரையும் கொல்லாத நெறி, ஜீவகாருண்யம், ஜீவனை காப்பாற்றுதல் என்றாகிறது. மற்ற உயிர்களை கொல்லாமல் இருக்கக்கூடியது மாத்திரம் ஜீவகாருண்யம் என்று இல்லை. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை நமது தவறான காரியங்கள் மூலமாக, தவறான செயல்பாடுகள் மூலமாக நசித்து எல்லா வகையான ஆற்றல்களும் தொலைந்து மரணம் என்பதை நோக்கி செல்லும்படியாக விட்டுவிடக்கூடாது. தன் ஜீவனை பேணி பாதுகாப்பதுதான் உண்மையான ஜீவகாருண்யம். அந்த நெறியை, குரு நெறியை எனக்கு பராபரம் அறியச் செய்தது. அதற்கு பராபரத்திற்கு நன்றி என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே அறிவிக்கிறார். உயிர் எல்லாம் பொதுவின் உளம்பட நோக்குக, செயிரெல்லாம் விடுக எனச் செப்பிய சிவமே. இந்த உலகிலே இருக்கக்கூடிய சகல உயிர்களும் பொது, எல்லா உயிர்களும் பராபரத்தின் பிம்பங்கள் தான் என்பதை சரியாக தெரிந்து அறிந்து பார் என்று எனக்கு பராபரம் கற்றுக் கொடுத்தது. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எந்த உயிருக்கும் தீம்பிழைக்கக்கூடாது என்கிற எண்ணத்தை வளர்த்துக்கொள். எல்லா உயிர்களும் பராபரத்தின் தத்துவமே என்பதை புரிந்து கொள் என்று சிவம் எனக்கு கற்பித்தது. சிவமாகிய பரம் எனக்கு கற்பித்த ஞானத்தை நான் சரியாக புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தால் நான் உயர்ந்து நிற்கிறேன் என்று வள்ளல் பெருமகனார் இங்கே அறிவிக்கிறார்.
பயிர்ப்பு உரு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திரள் ஒன்று என உரைத்த மெய்ச்சிவமே. நம்முடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நிலையிலே கரணங்களையும் கூட சரியாக பயன்படுத்த பழக வேண்டும். கண்களால் காண்பது நல்லவற்றை காண வேண்டும். காதுகளால் கேட்பது நல்லவற்றை கேட்க வேண்டும். நாவால் பேசுவது நல்லவற்றை பேச வேண்டும். வாயால் சுவைப்பது நல்லவற்றை சுவைக்க வேண்டும். நாசியால் நுகர்வது நன்மணங்களை நுகர வேண்டும். சருமத்தால் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை தொடர்ந்து செய்யும் போது இந்த உலகிலே கோடானு கோடிக்கணக்காக இருக்கக்கூடிய உயிர்த்தரல்கள் எல்லாமே பராபரம்தான் என்கிற புரிதல் ஏற்படும். எப்பொழுதும் நல்லவற்றை சிந்தித்து நல்லவற்றையே செய்யக்கூடிய ஒருவரால் மட்டுமே பராபரத்தை புரிந்து கொள்ள முடியும். ஏதோ சில மந்திரங்களை கற்றுக்கொண்டு அந்த மந்திரங்களை உச்சரித்ததால் மாத்திரம் பராபரத்தை புரிந்தவர்களாக மாட்டோம். சகல உயிர்களும் சமம் என்று புரிந்து கொள்ளக்கூடிய சமநோக்கு பாவனை என்பது வர வேண்டும். அப்பொழுது மாத்திரமே உண்மை என்பது நமக்கு புரிய வரும். இந்த உண்மையை பற்றி எனக்கு பராபரம் உணர்த்தியது, பராபரமாக வந்திருந்த சிவம் எனக்கு உயர்த்தியது என்று இங்கே வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். இயல் அருள் ஒளி ஓர் ஏக தேசத்தினாம் உயிர் ஒளி காண்க என்று உரைத்த மெய்ச்சிவமே. இயற்கையாக ஒரு பிரகாசம் இந்த உலகிலே இருக்கிறது. நள்ளிரவு வேளையிலும் கூட ஒரு மெல்லிய பிரகாசம் இந்த உலகிலே படர்ந்தே இருக்கிறது. கதிரவன் அஸ்தமித்த போதும், மேகம் மூடியிருந்த போதும், சந்திரன் இல்லாத போதும், நட்சத்திர கூட்டம் காணப்படாத போதும் ஒரு மெல்லிய வெளிச்சம் என்பது இருக்கத்தான் செய்கிறது. அந்த மெல்லிய வெளிச்சம் என்பதுதான் பராபரம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பராபரம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பராபரம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஒளி மெல்லிய பிரகாசம். அந்த பிரகாசத்திற்கு ஒரு சரியான பெயரை கொடுத்தால் அந்த பெயர் உயிர் ஒளி என்று உணரப்படும். உயிர் ஒளி ஜீவனுக்கென்று ஒரு பிரகாசம் இருக்கிறது. அந்த ஜீவனுடைய பிரகாசம் மெல்லிய இருளிலும் கூட பார்க்க வல்லதாக இருக்கிறது. இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? ஆந்தைகள் முதலிய பறவைகள் இரவிலே தெளிவாக பார்க்கக்கூடிய ஆற்றல் பெற்றவையாக இருக்கின்றன. பூனைகளுக்கு கூட இரவிலே நன்றாக கண் தெரிகிறது. பகலிலேயும் பார்க்கின்றன, இரவிலேயும் பார்க்கின்றன. இரவிலே பூனைகள் மிக தெளிவாக பார்த்து வேகமாக வேட்டையாடுகின்றன. ஆந்தைகள் இரவிலேதான் இரை தேடுகின்றன. அப்படி பார்க்கும்போது இரவு என்று சொல்லுவது பிரகாசம் இல்லாத ஒன்று அல்லவே. அந்த இரவிலும் கூட ஒரு பிரகாசம் இருக்கிறது. அந்த பிரகாசம் எங்கே இருக்கிறது? நம்முடைய ஜீவனுக்குள்ளே இருக்கிறது. அந்த ஜீவ பிரகாசம் என்பது உயிர் பிரகாசம். அதை உயிர் ஒளி என்று வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, பிரகாசம் என்பது வேறு எங்கோ இல்லை, அது நமக்குள்ளே இருக்கிறது. நமக்குள்ளே இருக்கும் நம்மை புரிந்து கொண்டு விட்டால் நாம் பராபரத்தை புரிந்தவர்களாவோம் என்கிற வள்ளல் பெருமகனாரின் அரிய பெரிய கருத்துக்களை உணர்ந்தபடியாக இன்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.